Amoham Narbhavee channel நேயர்களுக்கு என் ஆத்ம நமஸ்காரம். இன்று நான் உங்களுடன் ருத்ராட்சம் குறித்த பல தகவல்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முக்கண்ணன் என்று நாம் சொல்கின்ற சிவபெருமானின் மிக முக்கியமான அம்சம்தான் ருத்ராட்சம் என்பது. ருத்ராட்சம் என்றால் சிவனுடைய கண் என்று பொருளாகிறது. ருத்ரம் பிளஸ் அக்ஷம், அதைத்தான் நாம் ருத்ராட்சம் என்கிறோம். இந்த ருத்ராட்சமானது எப்படி உருவானது என்று புராணங்கள் நமக்கு என்ன சொல்கின்றன என்று பார்ப்போம். தாரகன் என்றொரு அரக்கன் இருந்தான். அந்த அரக்கனுக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். அவர்கள் தாரகாட்சா, வித்யன்மாலி, கமலாட்சா ஆகியவர்கள். இவர்கள் மூவரையும் ஒன்றிணைத்து திரிபுராசுரன் என்றே வழங்கினர். இவர்கள் மூவரும் மிகுந்த பலசாலிகளாக இருந்தார்கள். இவர்கள் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தனர். இவர்களது தவத்தை மெச்சிய சிவபெருமான் இவர்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வாரி கொடுத்தார். அது மட்டுமின்றி அவர்களுக்கு மகாபுரம் என்று சொல்லக்கூடிய மூன்று மகாபுரங்களை அவர்களுக்கு தங்கத்தால், வெள்ளியால், இரும்பாலான மகாபுரங்களை அவர்களுக்கு கொடுத்தருளினார். இந்த மகாபுரங்களின் மூலம் இவர்களுக்கு பறக்கும் சக்தி உருவானது. தேவர்களை காக்க வேண்டுமெனில் திரிபுராசுரனை வதைக்க வேண்டும். எனவே அவர் தேவர்களின் சக்தி அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே சக்தியாக மாற்றினார். பிறகு அவர் கண்களையே மூடாமல் ஒரு பெரும் தவத்திற்குள் சென்றார். அகோர அஸ்திர நிர்மாணத்திற்காக சிவபெருமான் கடும் தவம் இருந்து சர்வசக்தி படைத்த ஆயுதம் ஒன்றை உருவாக்கினார். அந்த ஆயுதத்தின் பெயர்தான் அகோரம். பல்லாண்டுகள் கண்களை மூடாமல் கடும் தவத்தில் இருந்த சிவபெருமான் கண்களை மூடினார். அப்பொழுது அவரது கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் சிதறின. அவை சிதறி ஆங்காங்கே rudraksha மரங்களாக உருவாயின. ருத்ராட்சத்தை அணிய வேண்டுமென்றால் ஏழேழு ஜென்மங்களுக்கு நல்ல புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றன சிவாகம நூல்கள். அதுபோல இந்த ஜென்மத்திலும் கூட பல புண்ணியங்களை நாம் செய்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளக்கூடிய அனுக்கிரகமானது ஒரு மனிதனுக்கு கிட்டும். ருத்ராட்சத்திற்கு பல பெயர்கள் உண்டு. தெய்வமணி, சிவமணி, கடவுள்மணி, ருத்ரமணி என்றெல்லாம் ருத்ராட்சம் அழைக்கப்படுகிறது. சிவபெருமானினுடைய வலது கண்ணில் இருந்து பனிரெண்டு மஞ்சள் நிற ருத்ராட்சங்களும், அவரது இடது கண்ணில் இருந்து பதினாறு வெண்ணிற ருத்ராட்சங்களும், அவரது நெற்றி கண்ணில் இருந்து பத்து கரிய நிற ருத்ராட்சங்களும் உருவாயின என்று புராணங்கள் சொல்கின்றன. ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். அதை அணிந்து கொள்வதற்கு ஆண் பெண் என்று எந்த விதமான பேதமோ பாகுபாடோ கிடையாது. இனி ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதற்கு முன்பாக நாம் பின்பற்ற வேண்டிய சில விதிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். ருத்ராட்சத்தை முதலில் பசு நெய்யில் ஒரு வாரம் வரை நன்றாக ஊற வைக்க வேண்டும்.
அதற்கு பிறகு அதனை எடுத்து நன்னீரில் நன்றாக சுத்தப்படுத்தி பின்பு சுத்தமான ஒரு துணியினால் நன்றாக துடைக்க வேண்டும். அது ஈரம் போக நன்கு காய்ந்த பிறகு ஒரு நாள் முழுக்க ஒரு விபூதி பெட்டகத்தில் அதனை வைத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு மீண்டும் அதனை எடுத்து பசும் பாலில் நன்கு அலம்பி அதனை அதற்கு பின்பாக ஒரு நன்னீரில் சிறிது பன்னீர் கலந்து சுத்தம் செய்ய வேண்டும். அந்த நன்னீரானது புனித கங்கை நீராக இருந்தால் மிகவும் நல்லது. பிறகு மீண்டும் அதே சுத்தமான துணியினால் அதனை துடைத்து தூய்மைப்படுத்திய பிறகு காய்ந்த பிறகு இந்த ருத்ராட்சத்தை உங்கள் பூஜை அறையில் சிவபெருமானின் காலடியில் வைத்து அதற்கு ஒரு வில்வத்தையாவது சமர்ப்பியுங்கள். ஒரு மூன்று இலைகள் உள்ள வில்வமோ ஐந்து இலைகள் உள்ள வில்வமோ எதுவாக இருந்தாலும் சரி, அர்ச்சனை செய்தாலோ அல்லது ஒரே ஒரு வில்வத்தை சமர்ப்பித்தாலோ கூட போதும். அப்பொழுது நீங்கள் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஒரு பதினோரு முறை உச்சரித்து ஜெபித்து பிறகு அதனை அணிந்து கொள்வது சிறப்பு. ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதனால் நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. முதலில் அது தீய சக்திகளை விரட்டி அந்த தீய சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறது. பிறகு புண்ணிய நதிகளிலெல்லாம் நீராடிய புண்ணியத்தை அது நமக்கு கொடுக்கிறது. லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்குகிறது. புத்திர பாக்கியத்தை அளிக்கிறது. நூற்றி எட்டு மணிகள் கொண்ட ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதனால் அஸ்வமேத யாகம் செய்ததற்கு சமமான பலன் நமக்கு உண்டாகும் என்று புராணங்களும் சொல்கின்றன.
ருத்ராட்சங்களில் பல வகை உண்டு. ஒரு முக ருத்ராட்சத்தை சந்திரமுகி என்று சொல்கிறார்கள். இதனை சிவருத்ராட்சம் என்றும் கூட சொல்கிறார்கள். இதனை அணிவதனால் பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதோடு மோட்சமும் கிட்டுவதாக ஐதீகம். இரண்டு முக ருத்ராட்சம், இதனை தேவதேவ என்று சொல்கிறார்கள். அதாவது அர்த்த நாரீஸ்வர அம்சம்தான் இந்த இரண்டு முக ருத்ராட்சம். இந்த இரு முக ருத்ராட்சங்கள் சகல பாவங்களையும் நீக்குபவை. முக்கியமாக பிற உயிர்களை கொன்ற பாவங்களை விலக்குவதோடு சொர்க்கத்தையும் நமக்கு அருளுவதாக நம்பிக்கை. மூன்று முக ருத்ராட்சம், இதற்கு அனல் என்று பெயர். அதாவது இது அக்னி தேவனை குறிப்பதாகும். பூர்வ கர்ம பாவங்களை இது போக்கி விடுகிறது. இதை அணிபவர்களுக்கு தைரியமும் மிகுந்த சக்தியும் கிடைக்கிறது. நுட்பமான புத்தியும் ஆரோக்கியமான உடலும் கிடைத்து மன மகிழ்ச்சியும் கூட உண்டாகிறது. நான்கு முக ருத்ராட்சத்தை பிரம்மா என்கிறார்கள். வேத விற்பனர்களும் தர்மசாஸ்திர நிபுணர்களும் தனவந்தர்களும் இதனை அணிந்து கொண்டால் அவர்கள் பாவங்களிலிருந்து விலகுவதாக ஒரு நம்பிக்கை.
அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு பேறு ஆகிய நான்கு பெரும் பேர்களையும் அளிக்க வல்லதுதான் இந்த நான்கு முக ருத்ராட்சம். பஞ்சமுக ருத்ராட்சம் அல்லது ஐந்து முக ருத்ராட்சம், இதனை காலாகினி என்கிறார்கள். பரமசிவனுடைய ஐந்து முகங்களான சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் ஆகியவற்றை இந்த பஞ்சமுக ருத்ராட்சமானது குறிக்கிறது. இதனை அணிபவர்கள் சிவனுக்கு உகந்தவர்களாகவும் ஐஸ்வர்யம் மற்றும் அனைத்து போகங்களையும் பெற்று தேவர்களாலும் வணங்கப்படக்கூடிய நிலையை பெறுவார்கள். ஆறுமுக ருத்ராட்சத்தை கார்த்திகேய என்கிறார்கள். கார்த்திகேயன் என்றால் முருகன் என்று பொருள். அதாவது முருகனது அருளை கொடுக்கக்கூடியது இந்த ஆறுமுக ருத்ராட்சம். வலது கையில் இதனை அணிந்து கொள்வதனால் பாவங்கள் நீங்குகின்றன. சகலவிதமான நற்பண்புகளும் அழகும் தைரியமும் ஒரு மனிதனுக்கு கிடைப்பதோடு சுய நம்பிக்கையும் அவனுக்கு அதிகரிக்கிறது. அன்னை பராசக்தியின் அருளால் வாக்கு வன்மையும் கூட ஏற்படுகிறது. ஆறுமுக ருத்ராட்சம் என்பது சுப்பிரமணியனின் அம்சமாய் அமைந்திருப்பதனால் கர்ப்ப தோஷங்களை எல்லாம் நீக்கிவிடுகிறது. செவ்வாய் கிரகத்தினால் உண்டாகக்கூடிய தோஷங்களையும் நீக்கும் வல்லமை ஆறுமுக ருத்ராட்சத்திற்கு உண்டு. ஏழு முகம் கொண்ட ருத்ராட்சத்தை அனந்த என்று சொல்கிறார்கள். இது மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. இந்த ஏழு முகம் கொண்ட rudraksha மணிகளை அணிபவர்களுக்கு விஷ பயங்கள் இருக்காது. பூலோக சுகங்களையெல்லாம் தரக்கூடியதாக கருதப்படும் இவை அனந்த, கார்கோடகன், பௌண்டரீகன், சுரேக்ஷன், தக்ஷகன், விஷோல்பன், சங்கசூடன் ஆகிய ஏழு வகை நாகங்களின் பயங்களையும் போக்க வல்லது. எட்டு முகத்தை கொண்ட ருத்ராட்சத்தை விநாயக என்கிறார்கள். இதை அணிபவர் மேதாவிலாசம் என்று அறியப்படுகின்ற அறிவு திறத்தோடு விளங்குவார்கள். இந்த வகை rudraksha மணிகள் விநாயகரின் ரூபமாகவும் அஷ்ட வசுக்களின் தத்துவத்துடனும் இருப்பதனால் சகல வெற்றிகளையும் நமக்கு தரக்கூடியது. முக்கியமாக இந்த மணிகளை மிகுந்த கவனத்துடன் தான் பயன்படுத்த வேண்டும். இந்த ருத்ராட்சம் அனைவருக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்காது என்பதையும் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்பது முக ருத்ராட்சம் என்பதை பைரவ என்று சொல்கிறார்கள். துர்காதேவியின் அம்சமாக இருக்கின்ற இந்த ஒன்பது முக ருத்ராட்சத்தை அணிபவர் சகல பாவங்களிலிருந்தும் நீங்கிவிடுகிறார். இந்திரனுக்கு நிகராக வணங்கவும் படுகிறார். மேலும் இது பைரவியின் ஸ்வரூபமாகவும் நவசக்திகளின் அம்சமாகவும் இருக்கிறது. கபில ருத்ராட்சம் என்ற நிலையில் இதனை அணிபவர்களுக்கு சக்தியும் மதிப்பும் உண்டாகிறது. பத்து முக ருத்ராட்சம் தசமுக என்று அறியப்பட்டிருக்கிறது. மகாவிஷ்ணுவின் அம்சமாக உள்ள இதனை அணிந்தவரையும் அவரது சந்ததியினரையும் காக்கும் தன்மை பெற்றது. சிவபுராணமானது இந்த வகை rudraksha மணிகளை சாக்ஷாத் விஷ்ணு ஸ்வரூபம் என்றே வர்ணிக்கிறது. சகலவிதமான எதிர்மறை சக்திகளிடமிருந்தும் காப்பாற்றி மன அமைதியை தரக்கூடியது பத்து முக ருத்ராட்சம்.
பதினோரு முக ருத்ராட்சமானது ஆஞ்சநேயரின் அம்சமாக இருப்பது. இது அஸ்வமேத யாகம் செய்த பலனையும் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலனையும் நமக்கு தரவல்லது என்று புராணங்களில் கூறப்பட்டிருக்கிறது. மறுபிறவி இல்லாத ஒரு நிலையை தரக்கூடிய பதினோரு முக ருத்ராட்சமானது ஏகாதச ருத்திரர்களின் அம்சமாக விளங்குவது. இந்த மணிகளை தலைப்பகுதியில் அணிந்து கொள்வது மிகுந்த சிறப்பு. சகல ஐஸ்வர்யங்களையும் தருவதோடு மோட்சத்தையும் தரக்கூடியது பதினோரு முக ருத்ராட்சம். பனிரெண்டு முக ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். சூரியனுடைய அம்சமாக உள்ள இந்த வகை ருத்ராட்ச மணிகள் இயற்கை சீற்றங்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பை தரக்கூடியது, வறுமையை விலக்கிவிடக்கூடியது, மற்ற உயிர்களை கொன்ற பாவங்களையும் நீக்கிவிடக்கூடியது. துவாதச ஆதித்யர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதான இந்த வகை ருத்ராட்சங்கள் இருக்கும் இடத்தில் ஞானத்தையும் செல்வத்தையும் பெருக்குவதாக ஐதீகம். பதிமூன்று முக ருத்ராட்சம் என்பதை ருத்ர என்று சொல்கிறார்கள். இந்த ருத்ர என்று சொல்லப்படக்கூடிய பதிமூன்று முக ருத்ராட்சத்தை அணிபவரது விருப்பங்களை இது நிறைவேற்றி கொடுக்கும். பொருளாதார வளத்தை தரக்கூடியது. ஈடுபடும் அனைத்து காரியங்களிலும் சகல வெற்றியையும் தரக்கூடியது. பதிமூன்று முக ருத்ராட்ச மணியானது சகல ஆசைகளையும் பூர்த்தி செய்து வைப்பதோடு விஸ்வ தேவர்களுக்கும் பிரியமானதாக கருதப்படுகிறது. பதினான்கு முக ருத்ராட்சமானது தேவமணி என்று அழைக்கப்படுகிறது. இது சிவபெருமானை குறிக்கக்கூடியது. தேவர்களால் வணங்கப்படும் நிலையை நமக்கு தருவதோடு தீய சக்திகளிலிருந்தும் அணிபவரை காக்கக்கூடியது. நவகிரகங்களில் சனி பகவானின் தாக்கத்தை குறைத்து எல்லா வகையான நன்மைகளையும் தரக்கூடியது. ஸ்ரீகாந்த ஸ்வரூபம் என்று சொல்லப்படும் பதினான்கு முக ருத்ராட்சமணியை அணிந்தவர்கள் தேவர்களும் வணங்கும் பெருமையை பெற்றவர்களாக இருப்பார்கள். பதினைந்து முகம் கொண்ட ருத்ராட்சமானது சகல பாவங்களையும் நீக்குவதோடு இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய இறை சக்திகளின் துணையோடு இந்த பூ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இன்பங்களையும் நமக்கு தரவல்லது. பதினாறு முக ருத்ராட்சம் சிவசாயுஜ்ய என்று சொல்வார்கள். சிவசாயுஜ்ய என்றால் சிவலோக பதவியையே தரக்கூடியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினான்கு, பதினைந்து, பதினாறு முகங்கள் கொண்ட ருத்ராட்ச மணிகள் கிடைப்பது மிகவும் கடினமானது. எந்த வகை ருத்ராட்சமானாலும் அது அளவில் பெரியதாக இருப்பதே சிறந்தது. சிவபெருமானின் அருளையும் பல்வேறு வகையான பலன்களையும் நமக்கு தரக்கூடிய இந்த ருத்ராட்சம் மேன்மையுடையது. அதனை நாம் அணிந்து கொண்டு அதன் எல்லா நன்மைகளையும் பெறுவோம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதன் மூலம் எல்லா வகையான பாவங்களிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கிறது. எனவே ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வோம். ருத்ராட்சத்தை அணிந்து சிவபெருமானின் அருளையும் பெறுவோம். இது போன்ற எல்லா விதமான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Narbhavee Amoham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கும் சிறிய பெல் பட்டனையும் அழுத்துங்கள். இதனால் எனது எல்லா பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.